JKT YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கருளி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்த்து எடுத்துக்கிறது WoundHealing. அதாவது காயம்பட்ட உடனே அந்த காயம் வந்து ஒன்று அல்சரா புண்ணு மாதிரி ப்ரெசென்ட் ஆகும், இல்லைன்னா கட்டு கிளியர் கட் இன்ஜுரியை வந்து ப்ரெசென்ட் ஆகும். ஸோ அந்த இது வந்து எப்படி வந்து ஹீல் ஆகுது, நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, அதை பற்றி வந்து பேச போகிறோம். அதாவது எப்போவுமே வந்து வூண்ட் இதாச்சுன்னா உடனே வந்து அதுக்கு முன்னாடி உள்ள ஏரியாவில் வந்து you just compression, அந்த கம்ப்ரெஷன் இது பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வந்து blood loss will be reduced. So அந்த மாதிரி இது வந்து நீங்கள் உங்களோட கை மேனுவலாக வந்து இந்த தம் வச்சே நீங்கள் கம்ப்ரெஸ் பண்ணாலே போதுங்க. காயம்பட்ட உடனே அந்த காயம் வந்து ரெகுலராக இர்ரெகுலராக க்ளீனாக காயம்பட்ட உடனடியாக வந்து நியர்பையில் உங்களுக்கு அவைலபிள் எந்த ஒரு Health சென்டர் இருக்குதோ அங்கே நீங்கள் போயிட்டு, இல்லை உங்களோட வீட்லேயே வந்து FirstAid கிட்டு வச்சுக்கோங்க. FirstAid கிட்டில் வந்து சாவ்லான் இல்லைன்னா ஸ்பிரிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெயினாக வந்து அந்த நேரத்துக்கு வந்து நீங்கள் காட்டன் இல்லைன்னா காசு இருந்தானா காசில் ஃபோல்ட் பண்ணி சாவ்லானை வச்சு நீங்கள் அழுத்திட்டு லேசாக ஒரு சின்னதாக ஒரு கட்டு கட்டிட்டு கூட நீங்கள் வந்து போய் காமிக்கலாம். சரியா? மெயினாக வந்து ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் பெரிய காயமாக இருந்து ரொம்ப ப்ளீடிங் ஆகிறத நம்ம முதல்ல ஸ்டாப் பண்ணணும். ஏன்னா ப்ளீடிங் தான் வந்து எனி இன்ஜுரி ஃபஸ்ட்டு வந்து பிளட் வெசல் கட் ஆகும். அது வந்து சூப்பர்ஃபிஷியலாக வந்து ஸ்கின்ல மட்டும் இருக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் டீப்பாக போய் மசில் அந்த மாதிரி கூட சப்க்யூட்டேனியஸ் டிஷ்யூ அந்த மாதிரி கூட வந்து பிளட் வெசல் இதாகலாம். அந்த பிளட் வெசல் கட் ஆகலைன்னா வந்து ப்ளீடிங் வந்து ரொம்ப மினிமலாக இருக்கும். இப்போ பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து சிராய்ப்பு காயம்னு எடுத்துக்கிறோமே, சிராய்ப்பு காயத்தில் வந்து அப்படி ஜஸ்ட் சர்ஃபேஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இது பண்ணும்போது ஊசிங் மாதிரி தான் இருக்கும் ரத்தம், அங்கங்கே வந்து லேசாக வந்து ரத்த கசிவுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதுவே வந்து கொஞ்சம் ஆழமான காய், இப்போ வந்து ஒரு காய்கறி நறுக்கிறீங்க, அருவாள்மனை இல்லைன்னா கத்தியில நறுக்கும் பொழுது அது ரொம்ப கூராக இருந்ததுன்னா அது வந்து பிளட் வெசலை கட் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வந்து ப்ளீடிங் ஆகும். இதை விட இன்னும் நல்லா ஈஸியாக சொல்லணும்னா சிறு குழந்தைகள் விளையாடும் பொழுது காயம் மேலே ஏறி படி ஏறி இது பண்ணும்போது சின்னது அந்த கல் வந்து படி கல் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும் இல்லையா எட்ஜு. ஸோ அது இது பண்ணி மெயினாக வந்து சின்ன அடிபடுங்க. ரொம்ப காமன் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறு குழந்தைங்களுக்கு இந்த சின்ன அப்படி இல்லைன்னா காயம்பட்டு அந்த நாக்கு போய் அந்த லிப்பில் வந்து வெட்டி அங்கே ரெண்டுமே இது ரெண்டுமே வந்து ரொம்ப வாஸ்குலர் ஏரியாங்களும் கட்ட கட்ட கட்டன்னு ரத்தம் கொட்டும். தலை முகம் அந்த இதெல்லாம் வந்து காயம் பட்ட உடனே அதெல்லாம் வந்து ரிச்லி வேஸ்குலரைஸ்டு, ரொம்பவே பிளட் வெசல் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பயங்கர ப்ளீடிங் இருக்கும். So you try to stop. எப்படி ஸ்டாப் பண்ணணும்னா ப்ரெஷர் பாயிண்ட், அதாவது நீங்கள் வந்து இந்த பிளட் எங்கேருந்து வருதுங்கிறத முதல்ல ஐடென்டிஃபை பண்ணணும். Don't get panic. எப்போவுமே வந்து உடனடியாக வந்து பேனிக் ஆகாதீங்க. சரியா? பேனிக் ஆகாமல் you just apply the pressure, thumb pressure இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஃபுல் இதுவே வச்சு கூட ப்ரெஷர் இது பண்ணி just apply proximal to the, அதாவது காயம்பட்ட இடத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணீங்கனாலே ஓரளவு வந்து உங்களுக்கே எனக்கு தெரியும். இதை பண்ணினீங்கனாலே அந்த பிளட் வந்து ஸ்டாப் ஆகும். ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாவ்லான் இல்லைன்னா ஸ்பிரிட் இல்லைன்னா இல்லை வெறும் ட்ரை காட்டன் கூட, ஆனால் சுத்தமானதாக இருக்கணுங்க. சுத்தம் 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 இல்லையா ஜஸ்ட் ஒரு காசு மட்டும் கூட நீங்கள் வச்சு ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. வீட்டில் இருக்க க்ளீன் கிளாத் வச்சு கூட இது பண்ணலாம். Only thing apply pressure and try to minimise the bleeding. இதுதாங்க உங்களோட பேசிக். வந்து நீங்கள் வந்து அந்த ப்ளீடிங் அமௌண்ட், அந்த பிளட் லாஸ் வந்து குறைக்கணும். அது மட்டும் தான் உங்களோட மெயின் எய்மாக இருக்கணும். சரியா? ஆனால் அதுக்கு வந்து கண்டிப்பாக you should use a clean இது FirstAid கிட்டு நீங்கள் வீட்டிலேயே செட் பண்ணி வைக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு காசு இதெல்லாம் நீங்களே வந்து வீட்டில் வந்து ஆட்டோக்ளேவ் பண்ணி வைக்கலாம். இல்லை ஆட்டோக்ளேவ் பண்ணுனதே கிடைக்குது, அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் மினிமைஸ் வந்து பிளட் லாஸ் பண்ணிவிட்டு அதை அப்ளை பண்ணிவிட்டு அந்த ட்ரெஸ்ஸிங் அப்ளை பண்ணி நியர்பை Health கேர் சென்டரில் போய் நீங்கள் காமிச்சிக்கிட்டு ஒன்று அது வந்து சின்ன காயமாக இருந்ததுன்னா அவங்களே ஒரு ஜஸ்ட் அப்ளை பண்ணி ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டு இது பண்ணிவிடுவாங்க. டிடி மட்டும் டு ப்ரிவென்ட் டெட்டனஸ் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக டிடி இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அந்த மாதிரி இது பண்ணிவிட்டு தேவைன்னா வந்து ரீட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணணும். WoundHealing வந்து ஒரு depending upon the size, site, எந்த இடத்துல இருக்குது, எவ்வளவு ஆழத்தில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து it will take 7 to 10 days for adult. Adult கொஞ்சம் நல்ல யங் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கிறவங்களுக்கு வந்து 7 to 10 டேஸில் வந்து WoundHealing ஆயிரும். திருப்பி வந்து அந்த ஸ்கின் வந்து ரீஜெனரேட் ஆகி அந்த கேப் ஆன ஏரியா வந்து ஃபில் பண்ணிடும். சரியா? அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு வந்து 7 to 10 days ஆகும். இந்த ப்ராசஸ் எல்லாமே வந்து will be influenced by the vitamin C. Vitamin வந்து சி வந்து ரொம்பவே இது பண்ணும். ஸோ அந்த வைட்டமின் சி ரிச் ஃபுட் வந்து எடுக்கணும். எப்போவுமே வந்து வூண்டுனா ஆறணும்னு நினச்சிங்கன்னா நல்லா சுத்தமான கொதிக்க வச்சு உங்களுடைய சூடுக்கு ஆறுற அளவுக்கு அந்த தண்ணியை ஆற வச்சு அதில் பஞ்சை நனைச்சி, இல்லைன்னா காசுன்னு சொல்லுவாங்களே குட்டி, அந்த காஸ் பீஸை நனைச்சி சுத்தமாக தொடங்குங்க. Cleaning, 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 cleaning and dressing, இதுதாங்க வந்து வைட்டல். எந்த ஒரு வூண்டுமே வந்து நல்லபடியாக ஹீல் ஆகணும்னு நினச்சிங்கன்னா cleaning and wound dressing is a must. அது கரெக்டாக இருக்கணும். ப்ராப்பராக இருந்தது செகண்டரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து no need to apply antibiotic. இல்லை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து போவிடோன் ப்ளஸ் ஆயின்மெண்ட் இருக்குது, ஃபியூசிடிக் ஆசிட் இருக்குது, மியூபிரோசின், whichever it is, அதை வந்து கண்டிப்பாக வந்து டாபிக்கல் இது பண்ணலாம். டயபெட்டிக் ஃபுட்டுனா கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக உடனடியாக வந்து நியர்பை மருத்துவரை பார்த்துருங்க. உங்களோட சுகர் லெவல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு சுகர் அதிகமாக இருந்ததுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இன்சுலின் எடுத்துக்கிட்டு ப்ளஸ் ட்ரெஸ்ஸிங்கு, சிஸ்டமிக் ஆன்டிபயோட்டிக், அது டாபிக்கல் ஆன்டிபயோட்டிக்கும் நீங்கள் போட்டிங்கன்னா தான் நல்லா இதாகும். டயபெட்டிக் பேஷண்ட்டில் இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப லென்த்தன் ஆகும். அதே மாதிரி அதில் இன்ஃபெக்ஷன் வந்து இதாகும். ஏன்னா அந்த சர்ஃபேஸ் ஏரியாவில் வந்து அந்த மசில் இதில் எல்லா இதுலுமே வந்து குளுக்கோஸ் லெவல் கூட இருக்கனால அந்த குளுக்கோஸ் கூட இருக்கிறது வந்து it will facilitate micro organism. அந்த குளுக்கோஸ் வந்து மைக்ரோ ஆர்கானிசமோட கல்ச்சரை வந்து அதிகமாக்கும். ஸோ வூண்டு வந்து ரொம்ப சீக்கிரமே வந்து இன்ஃபெக்ட் ஆகிடும். நார்மலாக இருக்கவங்களுக்கு 7லேருந்து 10 நாளைக்குள்ள ஆடுற காயம் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே அதிகமாகும். ப்ளஸ் அவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆக்கி விட்டுடும். சலம் வைக்குது, நீர் கோக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அவங்கெல்லாம் வந்து ரொம்ப கேர் எடுக்கணும். காலில் புண்ணு வந்தால் ரொம்ப ஸ்பெஷல் கேர் அண்ட் தனி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்க வந்து பார்க்கணும். சரியா? மற்றபடி வந்து எல்லாருக்குமே வந்து மேக்ஸிமம் 7 to 10. சில காயங்கள் ரொம்ப டெப்த்தாக இருந்தால் it will take. அப்படி டெப்த்தாக இருக்கிறதுக்கு வந்து it will need suturing. Suture பண்ணி அந்த ஊண்டை வந்து அந்த வூண்டு கேப்பை வந்து குறைச்சி இது பண்ணணும். மற்றபடி சிராய்ப்பு காயம், சாதாரண காயம், சின்ன க்ளீன் கட்டு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ordinary dressing and topical antibiotic க்ரீம்லேயே வந்து நல்லா சரியாயிடும். ஆனால் you have to be very careful. அந்த பிளட் லாஸை நீங்கள் குறைக்க கொஞ்சம் ஸ்டெப் எடுக்கணும். ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ட்ரெஸ்ஸிங், க்ளீன் ட்ரெஸ்ஸிங் பண்ணணும். அதுக்கப்புறமே வந்து it should be followed by clean dressing. இன்னும் ஆறணுமா க்ளீன் ட்ரெஸ்ஸிங் தாங்க. Dressing, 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 clean dressing, clean அந்த வேர்டை வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க.
இன்ஃபெக்டடு கண்டாமினேட்டட் மெட்டீரியல் யூஸ் பண்ணிங்கன்னா அதுவே வந்து இன்ஃபெக்ஷனுக்கு ஆரம்பிச்சு விட்டுரும். இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா சூப்பர் ஆடடாக வந்து பொருளன்ட்டு பஸ் இதெல்லாம் வச்சு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக்கி விட்டுடும். வூண்டு ஹீலிங் ப்ராசஸையும் லென்த்தன் பண்ணி விட்டுடும். உங்களுக்கு வேதனை இதெல்லாம் இதாக ஆரம்பிச்சிடும், வீக்கம் வர ஆரம்பிச்சிடும், சீவடி ஆரம்பிக்கும், வேதனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். பக்கத்து நர்வையும் வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விட்டுடும், நல்லாவே வந்து பெயின் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் வந்து க்ளீனாக வந்து வச்சுக்கிட்டு வூண்டை கரெக்டாக இது பண்ணிட்டு வைட்டமின் சி வந்து கண்டிப்பாக சப்ளிமெண்ட் பண்ணி இது பண்ணிங்கன்னா 7 to 10 டேஸில் உங்களோட காயங்கள்லாம் ஆறிட்டு எந்த ஒரு இது இல்லாமல் அந்த காயம் வந்து depending upon the size of the wound, சின்னதாக இருந்தால் தழும்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். இதுவே வந்து கொஞ்சம் பெரிய காயம், நல்ல ஆழமான காயம்னா அந்த ஸ்கார் வந்து ரொம்பவே அதிகமாக திக்காக இருக்கும்னு சொல்லுவோம்ல, திக் அண்ட் டிப்ரெஸ்டு ஸ்காராக வந்து இருக்கும். ஸோ அது டிபெண்டிங் அப்பான் that scar வந்து ஃபார்ம் ஆகும். அந்த ஸ்காரை வந்து நம்ம அதுக்கப்புறம் வந்து க்ளீனாக இது பண்ணுற மாதிரி மைல்டாக அந்த ஸ்காரே தெரியாத அளவுக்கு இது பண்ணுற மாதிரிலாம் இப்போ வந்து களிம்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி களிம்பு போட்டு ஸ்காரை வந்து மினிமைஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்காரே தெரியாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ WoundHealing வந்து கண்டிப்பாக இது பண்ணணும். அந்த FirstAid ஐ பற்றி கண்டிப்பாக நீங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும். காயம் பட்ட உடனே ப்ளீடிங்கை குறைக்கிறது வந்து it's a மஸ்ட்டுங்க. அது யாராக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல எங்கே யாரை பார்த்தீங்கனாலுமே நீங்களே முதலுதவி பண்ணி அந்த ப்ளீடிங்கை குறைச்சி அதுக்கப்புறம் நியர்பை Health கேர் சென்டருக்கு வந்து அவங்கள கூட்டிகிட்டு போகணும். இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்லேயே வந்து பிளட் லாஸை குறைச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி உடனடியாக நீங்கள் இது பண்ணீங்கன்னா இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆகாமல், மெயினாக வந்து டிராஃபிக் ஆக்சிடென்ட், ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்னா கண்டிப்பாக வந்து ஊண்டு வந்து நீங்கள் எவ்வளோ சுத்தமானவங்களா இருந்தாலுமே வந்து இன்ஃபெக்ட் ஆகும். ஏன்னா அந்த சாயில் இருக்கும், அந்த சாயிலில் வந்து நிறைய பாக்டீரியா இருக்கும். ஸோ எந்த ஒரு ஊண்டுமே வந்து ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ல it may go in for. Plus இதில் வந்து கிளாஸ்ட்ரிடியம் வெல்ஷேன்னு சொல்லுவோம், கேஸ் கேங்க்ரீன் ஃபார்ம் பண்ணுற அந்த ஆர்கானிசம்லாம் உள்ளே போகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. கிளாஸ்ட்ரிடியம் டெட்டனி, கிளாஸ்ட்ரிடியம் வெல்ஷேன்னு சொல்லிட்டு கேஸ் கேங்க்ரீன் ஆகலாம், இல்லைன்னா அதே சமயத்தில் டெட்டனே வரலாம். ஸோ இதுக்காக தான் நம்ம உடனடியாக வந்து இன்ஜெக்ஷன் டெட்டனஸ் டாக்ஸைன் போயிடுவாங்க, அந்த கேஸ் கேங்க்ரீன் ஆன்டி கேஸ் சீரம்லாம் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து depending upon the severity and the type of injury, என்ன காயம்படுது, எந்த இடத்துல காயம்படுது, எப்படி படுது அப்படிங்கிறத பொறுத்து இது எல்லாமே வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் Health கேர் இதில் வந்து எடுத்துக்கிட்டு WoundHealing-ஐ வந்து நல்லாவே ப்ரொமோட் பண்ணிங்கன்னா நிச்சயம் வந்து 7 to 10 டேஸில் வந்து வூண்டு சீக்கிரமே ஹீல் ஆகி இது தழும்பு வரும். அந்த தழும்பை வந்து நம்ம பராமரிக்கிறதுக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நிறையவே இது இருக்குது, களிம்பு இருக்குது. அந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்து தழும்பு வந்ததே தெரியாத அளவு கூட பராமரிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.